Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama.
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, பகவானுடைய அருள் குழந்தை கோயம்புத்தூரை சேர்ந்த செண்பகராஜ் அவர்கள் அவருடைய குடும்பத்தில் சகோதரர் இறந்து போனார், அகால மரணம். அந்த திருக்குடும்பங்கள் அந்த மாதிரி உள்ள சுச்சுவேஷனில் தங்களை பகவான் காத்துக்கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தனைக்கு அனுப்பியிருந்தார். அதே போல் அவர் செய்து வருகின்ற தொழில் மென்மேலும் வளர்ந்து சிறக்கவும் பெருவாரியான லாபம் கிடைக்கவும் அருள் புரிய வேண்டும். அது அந்த திதி 3-4 3-4 அன்று வருகிறது, 3ஆம் தேதி அன்றைக்கு அவருக்கு முக்தி கிடைக்க பகவான் பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் அருள் புரிய வேண்டும். எவ்வளவோ பிரார்த்தனைகளை பகவான் உடனடியாக ஏற்றுக்கொண்டு அதை நடத்தி தருகின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த பிரார்த்தனையை ஏற்று அருளை வேண்டுகின்றோம். உலக மக்கள் யாவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழணும். நோய் தொற்றுகளிலிருந்து நீங்கி பூரண சுகம் பெற்று பல்லாண்டு வாழ அருள் புரிய வேண்டும். அதே போல் அருள் செல்லும் பொருள் செல்லும் எல்லாம் பிஸ்னஸ்களில் ரொம்ப இதாக இருக்குது. பகவான் கருணை கூர்ந்து எல்லாருக்கும் லட்சுமி கடாட்சம் குபேரர் சம்பத்து கிடைக்கவும், அதே போல் பக்தி, குரு பக்தி, ஞானம், வைராக்கியம் எல்லாருக்கும் கிடைக்கணும். வைராக்கியம் இல்லை, அங்கு இங்கே போகிறோம். வைராக்கியம் இல்லாததான் நம்ம வாழ்க்கையினுடைய தோல்விக்கு காரணம். இந்த வைராக்கியம் பகவான் என்ன சொன்னாரோ அதை இறுக பிடிச்சிக்கணும். பிடிச்சி சம்சார சாகரத்தில் எல்லோரும் கிடைத்தர வேணும். ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
வெற்றி வெற்றி.